காயத்தால் கைகூடிய கனவு, கடைசி கட்டத்தில் தலைவிதியை மாற்றிய ஷபாலி வர்மா. மகளிர் உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணிக்காக எண்பத்தேழு ரன்கள் மற்றும் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்திய ஷபாலி வர்மாவுக்கு ஆட்டநாயகன் விருது அளிக்கப்பட்டது. உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் ஷபாலி வர்மா தேர்வு செய்யப்படாத நிலையில் ஒரே ஒரு காயம் இந்திய மகளிர் கிரிக்கெட்டின் வரலாற்றை மாற்றியிருக்கிறது. மகளிர் உலகக்கோப்பை தொடரை முதன்முறையாக இந்திய அணி வென்றுள்ளது. இதுவரை மகளிர் கிரிக்கெட் வரலாற்றில் எந்த ஒரு ஐசிசி கோப்பையும் இந்திய அணி வென்றதே கிடையாது. தற்போது சொந்த மண்ணில் நடந்த உலகக்கோப்பை தொடரை சொந்த ரசிகர்கள் முன்னிலையில் வைத்து ஹர்மன் பிரீத் கவுர் தலைமையிலான இந்திய அணி வென்று புதிய வரலாறு படைத்துள்ளது. இந்திய அணியின் இந்த வெற்றிக்கு நட்சத்திர இளம் வீராங்கனை ஷபாலி வர்மா முக்கிய காரணமாக அமைந்துள்ளார். ஏனென்றால் தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் ஷபாலி வர்மா எண்பத்தேழு ரன்களை விளாசியதோடு பவுலிங்கில் முக்கிய வீராங்கனையாகவும் லூயில் மற்றும் கேப் ஆகியோரின் விக்கெட்டுகளையும் கைப்பற்றி அசத்தியுள்ளார். இதனால் ஷபாலி வர்மாவுக்கு ஆட்டநாயகன் விருது அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி தேர்வு செய்யப்பட்ட பொழுது அவருக்கு இடம் கிடைக்கவில்லை. ஷபாலி வர்மாவின் இடத்தில் இளம் வீராங்கனை பிரத்திகா ராவல் தேர்வு செய்யப்பட்டிருந்தார். அவரும் அசத்தலான ஆட்டத்தை தொடக்க வீராங்கனையாக களமிறங்கி வெளிப்படுத்தினார். ஆறு இன்னிங்ஸ் ஆடிய அவர் ஒரு சதம் ஒரு அரை சதம் உட்பட முன்னூற்றி எட்டு ரன்களை விளாசினார். ஆனால் அரையிறுதிக்கு முன்பாக பிரத்திகா ராவலுக்கு காயம் ஏற்பட்டது. இதனால் இந்திய அணிக்கு வேறு வழியில்லாததால் ஷபாலி வர்மாவை தேர்வு செய்தனர். ஷபாலி வர்மா ஆடிய முதல் போட்டியிலேயே ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான அரையிறுதிப் போட்டிதான். அந்த போட்டியில் ஷபாலி வர்மா ஐந்து பந்துகளில் பத்து ரன்கள் எடுத்து வெளியேறினார். பவுலிங்கிலும் எந்த பங்களிப்பும் வழங்கவில்லை. ஆனால் இறுதிப் போட்டியில் தேவையான நேரத்தில் ஷபாலி வர்மா தனது திறமையை முழுமையாக வெளிப்படுத்தி அசத்தியுள்ளார். பதினாறு வயதிலேயே இந்திய அணிக்குள் வந்த ஷபாலி வர்மா இந்திய அணி முதல் முறையாக உலகக்கோப்பையை வெல்ல காரணமாக அமைந்துள்ளார். இதனால் ஒரே ஒரு காயம் இந்திய அணியின் தலையெழுத்தை மாற்றியுள்ளதாக ரசிகர்கள் கொண்டாடி வருகிறார்கள். பிரத்திகா ராவலும் நல்ல ஃபார்மில் இருந்தார் என்றாலும் ஷபாலி வர்மா இருக்கையில் எதிரணிக்கு ஒரு அச்சம் இருக்கும். ஏனென்றால் நாற்பத்தி ஐந்து நிமிடத்தில் களத்தில் இருந்தால் ஆட்டத்தின் தலைவிதியை மாற்றக்கூடிய ஷபாலி வர்மா இன்று இந்திய கிரிக்கெட்டின் தலையெழுத்தை மாற்றி காட்டியுள்ளார்.